சாணம் தெளித்து சுத்தம் செய்த அழகான முற்றவெளி. நடுவில் வளைவு நெளிவுகளுடன் மிளிரும் கோலம். வாசலின் இருமருங்கிலும் உடலை இதமாக வருடும் காற்றை அள்ளித்தரும் வேப்ப மரங்கள். ஓடு வேய்ந்த அழகான சிறிய வீடு. வாசலின் முன்னே பாடிக்கொண்டே உரலில் உலக்கை கொண்டு நெல் குத்தும் பெண்மணிகள். ஓடியாடி விளையாடும் குழந்தைகள். தோட்ட வெளியில் மேயும் பசுக்கள். தன் குஞ்சுகளை சிறகில் அணைத்துச் செல்லும் கோழிகள். கயிற்றுக் கட்டிலில் மரத்தடியில் ஓய்வெடுக்கும் தாத்தா. அடுப்பங்கரையில் மதிய உணவு தயாராகிக் கொண்டிருக்கிறது. அரைத்து வைத்த சாம்பாரின் மணம் மூக்கைத் துளைக்கின்றது. திடீரென்று கூடத்திலிருந்து கலகலவென்ற சிரிப்பொலி கேட்கின்றது. திடுக்கிட்டு கண்விழித்துப் பார்க்கின்றார் சிவராமன். தனி அறையில் ஒரு நாற்காலியில்தான் அமர்ந்திருப்பதை உணர்கின்றார். தலைக்கு மேலே சுழலும் மின்விசிறி. நிசப்தமான வீடு. ஆளுக்கொரு தனியறை. அனைத்து வசதிகளும் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கும் ஒரு வீடு. மகனும் மருமகளும் அலுவலகம் சென்றுவிட்டனர். எவ்வளவு நேரந்தான் தனிமையில் உட்கார்ந்திருப்பது? சற்றே சலிப்புடன் எழுந்து பால்கனியில் உலாவத் தொடங்கினார். அவரது மனமும் பின்னோக்கி நகரத் தொடங்கியது. இந்த சென்னைக்கு வந்து ஏறத்தாழ 4 வருடங்கள் கடந்துவிட்டன. வாழ்க்கையின் வேக ஓட்டந்தான் என்ன எண்ணி வியந்தார். பெருமூச்சு விட்டவாறே மனம் அசை போட்டது பழைய நினைவுகளை. அவரது சொந்த கிராமமான பசுவந்தனையை நோக்கி பயணப்பட்டது அவரது உள்ளம். அன்றொரு நாள் அதிகாலை 5 மணி இருக்கும். சிவராமன் தூக்கம் கலைந்து கண் விழித்துப் பார்த்தபொழுது அப்பா ஆறுமுகம் வயலுக்கு கிளம்பிக் கொண்டிருந்தார். அப்பா, அப்பா, நானும் கூட வரேனே, என்னையும் உங்க கூட கூட்டிட்டுப் போங்க என்று அடம்பிடித்தான் சிவராமன். சரி சரி, வா போகலாம், நீயும் அதை அவசியம் தெரிந்து கொள்ளணும் என்றார். சிறிய துள்ளலுடன் எழுந்த சிறுவன் சிவராமன் பல் துலக்கி கை கால் முகம் கழுவி கிளம்பினான். அவனுடைய தாயார் கோமதி அம்மாள் ஒரு குவளை நிறைய நீராகாரம் பருகச் சொல்லி அவனது கையில் கொடுத்தார். குடித்து முடித்ததும் சிவராமன் உடம்பில் ஒரு புதுத்தெம்பு வந்தது. வாங்கப்பா போகலாம் என்று முன்னாடி நடையை கட்டினான். இருவரும் பேசிக்கொண்டே வயல் வரப்புகளின் ஊடே நடந்தனர். பச்சை பசேலென்ற நெற்பயிர்கள் தலையை அசைத்து அவனை வரவேற்பது போல் இருந்தது. நீர் நிரம்பிய வயல்வெளிகளில் உள்ள புழு பூச்சிகளை உண்பதற்கு வெள்ளைக் கொக்குகள் அங்கு நிறைய வந்திருந்தன. பச்சை நிற வயல்வெளிகளில் வெண்ணிற கொக்குகளின் அணிவகுப்பு மனதை கொள்ளை கொண்டது. ஆஹா, என்ன அழகு என நினைத்துக் கொண்டே நடந்த அவனுக்கு தூரத்தில் ஒரு குயிலின் ஓசை கேட்டது. அடடே, கண்ணுக்கும் விருந்து காதுக்கும் விருந்தா! மனது துள்ளல் நடை போட்டது.
சுமார் அரை மணி நேரம் நடந்திருப்பார்கள். சிவராமா, அதோ தெரியுதே, அதுதான் நம்ம வயல். கண்ணுக்கெட்டிய தூரத்தில் உள்ள வயலைச் சுட்டிக்காட்டினார் அப்பா. ஐயா, அதுக்குள்ள நாம் வந்துட்டோம் என மகிழ்ச்சியில் கத்தினான். அப்பா வயலில் இறங்கினார். சேரும் சகதியுமா இருக்கே, இதுக்குள்ள ஏன்பா போனீங்க என வினவினான் சிவராமன். சேற்றில் நாம் கால் வைத்தால்தான் இந்த வையகத்தில் அனைவருக்கும் உணவு கிடைக்கும். பாடுபட்டால்தான் நாம் சாப்பிட முடியும் என கூறிக்கொண்டே கால்வாயை வெட்டி வயலுக்கு நீர் பாய்ச்சத் தொடங்கினார். சிவராமன் தானும் இறங்கினான். கதிர்கள் வெளிவந்த நிலையில் நெல்மணிகள் இவனை பார்த்து சிரித்தன. ஒரு நெற்கதிரை பிடித்து அதிலுள்ள நெல்மணிகளை எண்ணத் தொடங்கினான். அட, இதிலே 100க்கு மேலே இருக்குதே அப்பா, எப்படி இந்த நெல்லு முளைச்சு வந்தது என தனது சந்தேகத்தை அப்பாவிடம் கேட்டான். அப்பாவும் பொறுமையாக பதில் கூறினார். ஒரு நெல்லை விதைத்தால் ஒரு பயிர் முளைக்கும். ஒரு பயிர் நூற்றுக்கணக்கான நெல்மணிகளை உருவாக்க முடியும். அதனால் நாம் எந்த தானியத்தையும் உணவையும் வீணாக்குதல் கூடாது. நாம் கடினமாக உழைத்துதான் அதை உருவாக்குகிறோம். வா வா, இந்த வயலில் முளைத்துள்ள தேவையில்லாத செடிகளை களைகளை பிடுங்கி வரப்பில் போடு எனக் கூறினார். அவனும் வேலை செய்து கொண்டே அப்பா எப்படி அந்த வயலை உழுது நாற்று நடவு பண்ணி நெற்பயிர் விளைவிக்கின்றார் என்பதை அறிந்து கொண்டான். உச்சி வேளை வந்தது. இரண்டு பேரும் வேலை செய்து களைப்படைந்து விட்டனர். அதனால் அருகிலுள்ள மரத்தடிக்குச் சென்று அமர்ந்தனர். மரத்தின் குளுமை களைப்பைப் போக்கி ஒரு புது உற்சாகத்தை தந்தது. கொண்டு வந்த கஞ்சியை எடுத்து இரண்டு பேரும் சாப்பிடத் தொடங்கினர். எங்கிருந்தோ காக்கைகள் பறந்து வந்து கா கா என கரையத் தொடங்கின. சிவராமன் தனது கையை பாத்திரத்தில் விட்டு கொஞ்சம் பழைய சாதத்தை எடுத்து அந்த காக்கைகளுக்குப் போட்டான். அப்போதுதான் அவனுக்கு அந்த சந்தேகம் வந்தது. வேறு எந்த பறவையும் மனிதரோடு மனிதராக அவர்கள் சாப்பிடும் உணவைச் சாப்பிடுவதில்லையே, இந்த காக்கா மட்டும் எப்படி என சிந்தித்துக் கொண்டே சாப்பிட்டான். அப்பாவும் சாப்பிட்டுக் கொண்டே சொன்னார், இந்த காக்கைகள் நமக்கு எவ்வளவு உதவி செய்கின்றன தெரியுமா? இவைகள் இந்த உலகத்தையே சுத்தம் செய்கின்றன. தேவையில்லாத அழுகிய பொருட்கள், இறந்த உயிரினங்களை தின்று நாம் வாழுமிடத்தை சுத்தம் பண்ணுகின்றன. அதனால்தான் நாம் இந்த காக்கையை இந்த உலகின் தோட்டி என அழைக்கின்றோம். இறைவன் படைப்பில் ஒவ்வொரு உயிரினமும் ஏதோ ஒரு வகையில் இயற்கை பிணைப்பு அருந்துவிடாமல் பாதுகாக்கிறது. அதனால் நாம் எல்லா உயிரினங்களையும் பாதுகாக்க வேண்டியது மிகவும் அவசியம் எனதான் அறிந்தவற்றை மகனுக்கு எடுத்துக் கூறினார். உணவுக்குப் பின் தரையிலேயே படுத்து ஓய்வெடுக்கத் தொடங்கினார்கள். சற்று நேர ஓய்வுக்குப் பின்னர் இருவரும் வயலுக்குத் திரும்பினர். வயலில் நீர் நிரம்பியிருந்தது.
எல்லா மடைகளையும் மண்வெட்டியினால் அப்பா அடைக்கத் தொடங்கினார். வேலை முடிந்து இருவரும் வீட்டுக்குக் கிளம்பினர். போகும் வழியில் வேலையாட்கள் சிலர் மண்ணிலிருந்து பனங்கிழங்குகளைத் தோண்டி எடுத்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் இவனை கூப்பிட்டு சில கிழங்குகளை அவன் கையில் கொடுத்தனர். அத்துடன் கிழங்கு வராத கொட்டையினுள் பூத்திருந்த முளைப்பருப்பைச் சாப்பிடச் சொன்னார்கள். அதைச் சாப்பிட்ட சிவராமனுக்கு அதன் ருசி மிகவும் பிடித்துப் போகவே இன்னொன்றை கேட்டுப் பெற்றுக்கொண்டான். போகும் வழியில் அதனை ரசித்துச் சாப்பிட்டுக் கொண்டே சென்றான். அப்போதுதான் தூரத்தில் உள்ள பனை மரங்கள் அவன் கண்ணில் பட்டன. அப்பா, நாம நெல்லு வளர்க்கிற மாதிரி யார் இந்த பனை மரங்களை வளர்க்கிறார்கள் எனக் கேட்டான். நாம் பனம்பழங்களைச் சாப்பிட்டு அந்த கொட்டைகளை மண்ணில் போட்டாலே போதும், அவை வளர்ந்துவிடும். அதுக்கு நாம தண்ணீர் ஊற்றி வளர்க்க வேண்டாம். அதுவே வளர்ந்து நமக்கு காலமெல்லாம் பலன் கொடுக்கும். அதுபோக நிலத்தில் தண்ணீரை சேமித்து வைக்கவும் பயன்படும். இயற்கையே இயற்கையை பாதுகாக்கின்றது. உனக்கு புரியும் என நினைக்கிறேன் என்றார். அந்த ஊரின் நடுவே ஓர் அழகான குளம் அமைந்திருந்தது. இருவரும் அங்கே சென்று சேறு, சகதி, அழுக்கு போக நன்கு குளித்தனர். நீச்சல் அடித்துக் குளிப்பது அவனுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. வெளியே வர மனமே இல்லை. ஆனால் அப்பா, நேரமாயிருச்சு, அம்மா காத்திருப்பாள், வா வீட்டுக்கு போகலாம் என்று கூப்பிட்டதால் அரைக்குறை மனதுடன் வெளியே வந்தான். அம்மா வாசலிலேயே காத்திருந்தார். வாங்க வாங்க, என்ன இவ்வளவு நேரம், எல்லாரும் சாப்பிடலாம் என்றார். அம்மா, இன்னைக்கு என்ன குழம்பு வச்சிருக்கீங்க என ஆர்வத்துடன் கேட்டான். நம்ம வீட்டுத் தோட்டத்தில் நீ பூசணி விதை நட்டு வைத்தாயே, அதுல இப்பத்தான் முதல் முதலா ஒரு பூசணிக்காய் காய்த்தது. அதை பறித்து வந்து குழம்பு பண்ணியிருக்கிறேன் என்றார் பூரிப்புடன். ஆ, அதுக்குள்ள காய்ச்சிருச்சா என குதூகலித்தான் சிவராமன். எப்படி நமக்கு தேவையான அனைத்தையும் நாமே உருவாக்க முடிகிறது என்று எண்ணி தனக்குள்ளே வியந்தான். அதன் பின்னர் வாழ்க்கையில்தான் எத்தனை மாற்றங்கள்! இந்த காலத்திலும்தான் மக்களில் பலர் உழவுத் தொழிலை கையில் எடுத்துள்ளனர். நச்சுத்தன்மை இல்லாத பயிர் உற்பத்தியில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். பல புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பயிர் செய்கின்றனர். அப்படித்தான் அவருடைய மகனின் நண்பன் ஒருவனின் பண்ணை வீட்டிற்கு குடும்பத்துடன் சென்றிருந்தனர். ஒருங்கிணைந்த பண்ணை விவசாயம் அது. ஒரு பக்கம் கால்நடை வளர்ப்பு, மறுபக்கம் நாட்டுக்கோழிகள், தென்னை மரங்கள், மிளகு, காய்கறிகள், பழமரங்கள் என அந்த இடமே ஒரு சோலைவனமாக இருந்தது. ஒன்றின் கழிவு இன்னொன்றுக்கு உரம் என சிந்தித்து செயல்படுத்தியிருந்தனர். அந்த தோப்பின் நடுவே அழகான சிறிய வீடு ஒன்றிருந்தது. இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை. பூச்சிக்கொல்லி, இரசாயன உரம் பயன்பாடு இல்லாத இயற்கையான முறையில் உழவுத் தொழில் செய்கின்றனர். காற்று மாசுபாடு இல்லாத இனிமையான சூழலில் வாழ்கின்றனர். மதியம் ஒரு சுவையான விருந்து அளித்தனர். இளநீர், பழங்கள் என அந்த நாள் மிக இனிமையானதாக அமைந்தது. நாமே வளர்த்து நாமே அதை பறித்துச் சாப்பிடுவதில் ஒரு தனி சுகமே இருக்கிறது. இதே முறையில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள இளைஞர்கள் பலர் முன்வந்துள்ளனர். உழவுத் தொழிலின் முக்கியத்துவத்தை நன்கு உணர்ந்துள்ளனர். அதிலும் குறிப்பாக இரசாயனமில்லாத இயற்கை முறையை நாடி வருகின்றனர்.
இதுவே நம் வாழ்க்கையின் நல்ல முன்னேற்றம். சூரிய ஒளி மின்சாரம், பல தொழில்நுட்ப கருவிகள் கொண்டு உழவுத் தொழிலை மேம்படுத்தி வருகின்றனர். இதன் விளைவு நாட்டில் உணவு பஞ்சம் ஒழியும், நாடும் வளம் பெறும், மக்கள் அனைவரும் மகிழ்வுடன் வாழ்வர். நேரம் போவதே தெரியாமல் நினைவில் மூழ்கியிருந்த சிவராமனை அழைப்பு மணி ஒலிக்கும் ஓசை தட்டி எழுப்பியது. அட, தமிழினியன் பள்ளியிலிருந்து வந்துட்டான் போலிருக்கே என்று நினைத்தபடி வந்து வாசல் கதவை திறந்தார். அங்கு 10 வயது மதிக்கத்தக்க அவரது பேரன், என்ன தாத்தா தூங்கிட்டியா? எவ்வளவு நேரம் நான் காலிங் பெல் அடிக்கிறது என்று சிரித்தவாறு கேட்டான். இல்லடா, பழைய நினைவுகள் என பதில் கூறியவாறே, வா வந்து முதலில் கை கால் முகத்தை நன்றாக கழுவிட்டு வா என்றார். சிற்றுண்டி அருந்திய பின்பு, வாங்க தாத்தா, நாம ரெண்டு பேரும் பார்க்குக்கு போகலாம் என்றான் தமிழினியன். வீட்டை பூட்டிவிட்டு இருவரும் கிளம்பினர். அந்த நகர்ப்புறத்தின் மத்திய பகுதியில் அமைந்துள்ள ஒரு பூங்கா. அந்த பூங்காவின் ஓரத்தில் சிறுவர்கள் விளையாடுவதற்கான விளையாட்டுக் கருவிகள் அமைக்கப்பட்டிருந்தன. பூங்காவின் நடுவே ஒரு செயற்கை நீரூற்று உள்ளது. அதைச் சுற்றிலும் வண்ண வண்ண பூச்செடிகள் கண்களுக்கு குளுமையாக வளர்ந்து பூத்துக் குலுங்கின. பூங்காவின் ஓரமாக நடைப்பயணம் செல்வதற்கான பாதை அமைக்கப்பட்டிருந்தது. ஆங்காங்கே அமர்ந்து நண்பர்களுடன் எண்ணங்களை பரிமாறிக்கொள்ள வசதியாக உட்காரும் மரப்பலகைகள் பொருத்தப்பட்டிருந்தன. மொத்தத்தில் மக்கள் அனைவரும் களிப்புடன் பொழுதை கழிக்கும் இடமாக அந்த பூங்கா திகழ்ந்தது. தாத்தாவும் பேரனும் கைகளை கோர்த்தவாறு நடந்து அந்த பூங்காவை அடைந்தனர். உள்ளே சென்றதும் தமிழினியன், தாத்தா, நான் எனது நண்பர்களுடன் சேர்ந்து விளையாடுறேன், நீங்க ஒரு அரை மணி நேரம் நடந்துட்டு வாங்க என்றான். அதுவும் சரிதான், நீ போய் விளையாடு என்று கூறியவாறே நடக்கத் தொடங்கினார் தாத்தா. பூக்களுடன் கூடிய பசுமையான செடி கொடி மரங்கள் அவருக்கு அவரது கிராமத்தை நினைவூட்டின. அதை மனதிற்குள் ரசித்தவாறே நடந்தார். அறிமுகமான மக்களின் புன்சிரிப்பு, விசாரிப்பு அவருக்கு ஒரு புதுற்சாகத்தை தந்தது. ஏற்கனவே உழைத்து உரமேறியிருந்த அவரது கால்களுக்கு நடப்பதில் சிரமம் ஏதுமில்லை. நடந்து கொண்டே இருந்த அவர் சட்டென்று ஒரு மரத்தின் அருகே சென்று அதனை உற்று நோக்கினார். அதன் இலைகளுக்கு நடுவே மொட்டுக்கள் அரும்ப ஆரம்பித்திருந்தன. அதனை பார்த்தும் அவருக்குள் இனம் புரியாத பரவசம். அவர் வளர்த்த மரம் பூத்தது போன்ற ஓருணர்வு. சிறிது நேரம் அங்கேயே நின்று பார்த்து மகிழ்ந்த அவர் பேரனின் நினைவு வரவே அவனைத் தேடிச் சென்றார். அவரை பார்த்ததும் தமிழினியன் ஓடி வந்து, என்னதாத்தா நடந்து களைச்சு போயிட்டியா, வாங்க போய் உட்காரலாம் என்றான். இருவரும் அருகில் இருந்த ஓர் மரப்பலகையில் அமர்ந்தனர். இவ்வளவு நேரம் நீ என்ன விளையாடினாய் என வினவினார் தாத்தா. நான் இங்கிருந்த சறுக்கு, ஊஞ்சல் எல்லாத்திலேயும் என் நண்பர்களுடன் சேர்ந்து விளையாடினேன் தாத்தா. ரொம்ப நல்லா இருந்தது, நேரம் போனதே தெரியல. ஆமாம் தாத்தா, நீங்க சின்ன வயசுல விளையாடி இருக்கீங்களா? என்னென்ன விளையாட்டுகள் உங்களுக்கு தெரியும் என ஆர்வத்துடன் கேட்டான். பதிலுக்கு தாத்தாவும், அந்த காலத்திலேயே நாங்களும் சறுக்கு, ஊஞ்சல் விளையாட்டெல்லாம் விளையாடியிருக்கோம் என்றார்.
ஓ, அப்படியா என்று கதை கேட்பது போல் தமிழினியன் கேட்டான். ஆமாம், ஆலமரத்து விழுதுகளை பிடித்தபடி நண்பர்களுடன் சேர்ந்து ஊஞ்சலாடியது என் நினைவில் இன்றும் பசுமரத்தாணி போல் உள்ளது. அதேபோல் வேப்ப மரத்தில் கயிறு பலகை கொண்டு ஊஞ்சல் கட்டி விளையாடுவோம் என்றார் சிரித்தபடியே. சறுக்கு எப்படி விளையாடுவோம் தெரியுமா? கண்மாய் பகுதியில் உள்ள உயர்ந்த கரை மீது அமர்ந்து கொண்டு அதிலிருந்து சறுக்கிக் கொண்டு கீழே வருவோம். அதெல்லாம் ஒரு காலம் என்றார். ஓ, கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு தாத்தா. உங்களுக்கு பிடித்த விளையாட்டு எது தாத்தா? யாரோட சேர்ந்து விளையாடுவீங்க என்று கேட்டு பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தான். சிறிது நேரம் யோசித்த பின் தாத்தா சொன்னார், எனக்கு மிகவும் பிடித்த விளையாட்டு கபடி. என் நண்பர்களுடன் வயல்வெளிகளில் சேர்ந்து விளையாடுவேன். அந்த விளையாட்டில் மூச்சு விடாமல் பாடிக்கொண்டே சென்று எதிரணியினரை தொட்டுவிட்டு திரும்பி வர வேண்டும். இந்த மூச்சுப் பயிற்சி நம் உடலுக்கு மிகவும் நல்லது. மேலும் குழு விளையாட்டு மூலம் ஒற்றுமை, விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை போன்ற நல்ல குணங்கள் வளரும். ஆமாம், நீயும் கூட உன் நண்பர்களுடன் விளையாடுவாய் இல்லையா எனக் கேட்டார். ஆமாம் தாத்தா, எனக்கு மிகவும் பிடித்த விளையாட்டு கால்பந்து. நானும் என் நண்பர்களுடன் சேர்ந்து விளையாட்டு மைதானத்தில் கால்பந்து விளையாடுவோம். எனக்கு கோல் கீப்பராக இருப்பதுதான் மிகவும் பிடிக்கும். எதிரணியினர் கோல் போடவிடாமல் தடுப்பதுதான் அவருடைய வேலை. அதனால் மிகவும் கவனத்துடன் விளையாட வேண்டும். அதுபோக கிரிக்கெட் விளையாடுவதும் எனக்கு மிகவும் பிடிக்கும். அதிலும் சிக்ஸர் அடித்தால் மனம் மகிழ்ச்சியில் மிதக்கும் என்று தன் உணர்வுகளை தாத்தாவுடன் பகிர்ந்து கொண்டான். எங்க காலத்தில் எல்லாம் கிரிக்கெட் கிடையாது. கோலிக்குண்டு, பம்பரம், கிட்டிப்புள் முதலிய விளையாட்டுகள் விளையாடுவோம். அப்படியா? இதெல்லாம் நான் கேள்விப்பட்டது கூட கிடையாது தாத்தா. எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் எனத் தெரிந்து கொள்ளும் ஆர்வத்துடன் கேட்டான். கோலிக்குண்டு என்பது சிறிய குண்டுகளை வைத்து விளையாடுவது. ஒருவர் மற்றொருவரின் குண்டை குறிவைத்து அடித்துக்கொண்டே தனது குண்டை மூன்றாவது குழியில் சேர்க்க வேண்டும். முதலில் சேர்ப்பவர் வெற்றி பெற்றவர் ஆவர். பம்பரம் சுற்றி விளையாடுவது, அதற்கு தனித்திறன் வேண்டும். பம்பரத்தை கயிறு கொண்டு சுற்றி சுண்டி இழுத்துவிட்டு பம்பரத்தைச் சுழல விட வேண்டும். யாருடைய பம்பரம் அதிக நேரம் சுழல்கின்றதோ அவரே வெற்றி பெற்றவர். கிட்டிப்புள் விளையாட்டு இரண்டு குச்சிகள் கொண்டு விளையாடப்படும் ஓர் விளையாட்டு. சிறிய குச்சியின் இரு முனைகளும் கூர்மையாக சீவப்பட்டிருக்கும். பெரிய குச்சியின் ஓர் முனை மட்டும் கூர்மையாக இருக்கும். ஒரு சிறிய பள்ளத்தை கிள்ளி அதன்மேல் சிறிய குச்சியை வைக்க வேண்டும். பெரிய குச்சியைக் கொண்டு சிறிய குச்சியின் ஓர் முனைப்பகுதியை ஓங்கி அடித்து அந்த குச்சி எம்பும் பொழுது அந்த குச்சியை திரும்பவும் அடித்து வெகு தூரத்திற்கு தள்ள வேண்டும். யார் அதிக தூரம் அடிக்கிறாரோ அவரே வெற்றி பெற்றவர். இப்படி எல்லா விளையாட்டுக்களுமே ஒருவரின் திறமையை வளர்க்கவே பயன்படுகிறது. அதே நேரம் மகிழ்ச்சியும் கொடுக்கும். இப்போது இந்த விளையாட்டுகள் எல்லாம் மறைந்துவிட்டன என்றார் பெருமூச்சுடன். எல்லா நேரங்களிலும் விளையாட்டு நமக்கு சந்தோஷம் மட்டும் தருவதில்லை. சில சமயங்களில் நண்பர்களுக்கிடையே சண்டைகளும் வருவதுண்டு. வேறு சில பிரச்சனைகளும் வருவதுண்டு. அப்படித்தான் ஒரு தடவை கிட்டிப்புள் விளையாடும் போது வேகமாக அந்த குச்சியை அடித்தேன்.
அப்போது குறுக்கே வந்த என் நண்பன் கண்ணின் அருகே அது பட்டு அவனுக்கு மிகப் பெரிய காயம் ஏற்பட்டது. இரத்தம் வழிந்ததால் சிறிது நேரம் அனைவரும் பதட்டமடைந்து விட்டோம். பிறகு இரத்தம் வருவதை நிறுத்தி மருந்து போட்டு விட்டோம். அந்தக் காயம் ஆறுவதற்கு 10 நாட்கள் ஆயின. அதனால் விளையாட்டில் கவனம் முக்கியம். நீங்க சொல்றது சரிதான் தாத்தா. இப்படித்தான் என்னுடைய நண்பன் நாகராஜனுக்கு கிரிக்கெட் விளையாடும் போது பந்து காலில் பட்டு பெரிய காயம் ஏற்பட்டு அது ஆறுவதற்கு 10 நாட்கள் ஆயின. பாவம், 10 நாட்கள் அவனுக்கு வேதனைதான். ஆமாம், அந்த காலத்துல பெண்களும் விளையாடுவாங்களா தாத்தா என சந்தேகத்துடன் கேட்டான். ஒரு பெண் பெரிய பெண்ணாகும் வரைதான் தெருவில் வந்து விளையாடுவாள். அதற்கப்புறம் வீட்டுக்குள்தான் விளையாட்டு. பெண்கள் பெரும்பாலும் நொண்டியடித்து விளையாடுவார்கள். ஒரு காலால் தாவி தாவி மற்றவர்களை பிடிப்பது மிகவும் வேடிக்கையாக இருக்கும். அதுபோக அவர்கள் ஆடும் பாண்டி விளையாட்டு, கிளித்தட்டு முதலியவை மிகவும் பிரபலமானவை. பாண்டி விளையாட்டில் கட்டம் போட்டு கட்டத்திற்குள் நொண்டியடித்து விளையாடுவது, கண்களை மூடிக்கொண்டு ரைட்டா தப்பா எனக் கேட்டு செல்வது, தலையில் அல்லது கையில் ஒரு சில்லை வைத்துக்கொண்டு கீழே விழாமல் செல்வது, இதெல்லாம் பெண்கள் திறமைக்கு ஒரு சவால். இந்த மாதிரி திறமைகளை வளர்க்கும் பல ஆர்வமான விளையாட்டுகள் அந்த காலத்திலும் இருந்தன. தாத்தா சொல்வதை வைத்த கண்மாறாமல் பார்த்துக் கொண்டே ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தான் தமிழினியன். ஏன் இப்ப கூட அந்த மாதிரி விளையாட்டுகளை விளையாடலாமோ என அவன் மனதில் ஓர் எண்ணம் தோன்றியது. தாத்தா மேலும் தொடர்ந்தார். பெரிய பெண்ணானபின் அவர்கள் வீட்டிற்குள்ளேயே விளையாடுவர். அதில் முக்கியமானது பல்லாங்குழி. ஒரு பலகையில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் குழிகள் அமைக்கப்பட்டிருக்கும். இருவர் விளையாடுவர். குழிகளில் 5 5 முத்துக்கள் நிரப்பப்பட்டிருக்கும். விளையாட்டின் முடிவில் யார் அதிக முத்துக்கள் எடுக்கிறாரோ அவரே வெற்றி பெற்றவர். இது மூளைத்திறனை வளர்க்கும் ஒரு விளையாட்டு ஆகும். இதுபோக தட்டாங்கல், தாயம் முதலியவை பெண்கள் விளையாடும் முக்கிய விளையாட்டுகள். 5 சிறிய கற்களை வைத்து தரையில் தட்டி தட்டி கற்களை வாரி எடுத்து விளையாடும் விளையாட்டு தட்டாங்கல். சோழி அல்லது முத்துக்கொண்டு தரையில் கட்டமிட்டு விளையாடுவது தாயம். இன்றளவும் பெரும்பாலும் தாயம் விளையாடப்படுகின்றது. மற்ற விளையாட்டுகள் மெல்ல மெல்ல மக்கள் மனதிலிருந்து மறைந்துவிட்டன என்றார் தாத்தா ஒரு பெருமூச்சுடன். விளையாட்டு ஆர்வத்தில் இருவரும் நேரம் போவது தெரியாமல் பேசிக் கொண்டிருந்தனர். சூரியன் மறைந்து மெல்ல இருள் கவ்வத் தொடங்கியதைக் கவனித்த தாத்தா, நேரம் 6 மணிக்கு மேல் இருக்கும் போல் இருக்கிறதே, வா வீட்டுக்குப் போகலாம் என்றவாறே எழுந்தார். இருவரும் வீட்டிற்குத் திரும்பினர். அம்மாவும் அப்பாவும் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்குத் திரும்பியிருந்தனர். தமிழினியனின் அக்காவான மகிழினியும் சிறப்பு வகுப்பு முடிந்து பள்ளியிலிருந்து திரும்பியிருந்தாள். தமிழினியன் தனது வீட்டுப் பாடங்களை முடிக்கச் சென்றான். மகிழினி தாத்தாவிடம் உட்கார்ந்து சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தாள். இரவு உணவிற்குப் பின் அனைவரும் உறங்கச் சென்றனர்.
சிவராமனின் சுவாரஸ்யமான கிராமத்து நினைவுகள் மீண்டும் தொடரும். உங்களுக்கும் இந்த மாதிரியான சுவாரஸ்யமான நினைவுகள் இருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல காமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.